அதுக்கு உலகத்தை காட்டுக்கு நான் போனேன். குரங்கு கரும்பு எங்கால குரங்கு கரும்பு இருக்குது. குரங்கு கரும்புங்க பள்ளத்துக்கு நான் போனேன். குரங்கு கரும்புங்க பள்ளத்துக்கு நான் போனேன். பாசா பாசா பசாக்குது எங்கால பாசா பாசா பசாக்குது. பாசா பாசா பசாக்க பாசா பாசா பசாக்க காவலுக்கு நான் போனேன். பாசா பாசா பசாக்க காவலுக்கு நான் போனேன். மீனு மோசம் மோசங்குது எங்கால மீனு மோசம் மோசங்குது. மீனு மோசம் மோசங்க வீட்டுக்கு நான் போனேன். வீட்டுக்கு நான் போனேன். போதும் போதும் அப்படித்தான்.
ஏய், நாங்க வாசிக்க விருப்பப்படல, போதும்ட்டீங்கல்ல.
இல்ல வாத்தியாரே, இல்ல பாட்டை அவர் ரசிக்கல, நேரம் அதிகமாகி போச்சு. நான் நான் பாட்டை குறைச்சிருவேன். அதுக்கு தக்கன
ஏய், நீ பாட்டீங்கன்னா வெடிச்சு வெடி வச்சிருவாடா. வேணாம் வேணாம், கொலவெறி வேண்டாம்.
கம்ப நீட்டிட்டேன், அதனால பாட்டை குறைச்சிருவேன்.
ஏடா மாப்பிள, என்ன உனக்கு மேல இருக்கு இந்த கம்பு?
சரி இருங்க. அப்படி என்ன பாட போறீங்க? ஆ அப்படி என்ன பாட போறீங்க?
புரியல. நாங்க சரி, நாங்க பாட்டுக்கெல்லாம் சம்பந்தம் இல்லாத.
சரி பாடி பார்ப்போம்.
ஏ வேணாம்டா,
நான் பாடுறத நீங்க பா வாங்கி பாடுங்க.
ஏற்கனவே நேரமாச்சு முடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுக்குதான் நானே குறைச்சிட்டேன்.
நீ மரியாதையா ஒழுங்கா இரு, இல்ல வேற மாதிரி.
யார ஒரு சாமியார் அங்கும் இங்கும் உளவாடி கொண்டிருப்பது போல தெரியுது. நான் சந்திக்காத சாமியார் கிடையாது. நித்யானந்த சாமியாரை சந்திச்சிருக்கேன், மத்தியானந்த சாமியாரை சந்திச்சிருக்கேன். அது போல தினந்தோறும் தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்துல என் மாமே செகண்ட் ராசி என்று சொல்லக்கூடிய ராக்கெட் ராசான ஒரு சாமியாரை சந்திச்சிருக்கேன். இன்னைக்கு வந்திருக்க மாமனை சந்திக்க போறேன்.
ஆ சரி
வரட்டும், பார்த்துக்கிருவோம். அவர் பாடி வந்து பேர் வாங்கலாம், ஆனா நான் யாருன்னு அவருக்கு தெரியல.
சரி, ஓ ஒரிஜினலை காட்டிடாத. ஏய் பயந்து வரப்பல வேணா.
கம்ப பார்த்து பையன் பிள்ளைன்னா பார்த்துக்கிறேன்.
ஏய் ஓ ஒரிஜினல் காட்டிட, பயந்து வரப்பல வேணாம்.
நான் பாடுற மாதிரி பாடுங்க.
ஆ சரி.
கனகத்தில்
ஆ எட்டரையா ஏழரையா? கனகத்தில்
கனகத்தில் பாட்டு பாடு கின்ற
ஆ
கின்ற
இன்ற என்னடா இந்த நேரத்துல ஏன் உயிர் வாங்குற?
கனகத்தில் பாட்டு பாடு கின்ற.
பாடுமா? ஏ நாரதர் பாட்டுக்கே நான் பாடல, வாசி தான் விட்டேன்.
மத்திய கட்டிட்டு விடாதீங்க.
என்னப்பா?
நான் பாடுறத நீங்க பாடணும்.
ஆ சரிப்பா.
நீங்க எங்களுக்கு வாத்தியார்.
கனகத்தில்
பாட்டு பாடு கின்ற.
பாட்டு பாட்டு பாட கின்ற.
என்னத்தா குழம்பு கின்ற அவங்க வந்துருச்சு ஓல
என்னப்பா?
கின்ற.
குழம்பு ஊத்தி கின்ற.
கனகத்தில் கானகத்தில் பாட்டு பாடு கின்ற
நாடகத்து பாட்டு பாடும்
வேணாம் வேணாம், நீ
வேற வேணாம்னு சொன்னாலும் நான் தரமாட்டேன், வேணும்னாலும் தரமாட்டேன். நீ பேசாம வந்து வழி போயிட்டு ஓகே.
அவருக்கு பாட்டு வேணாம்,
நான் நாசப்பத்து போறவனே கர்ண புதியாச்சிரா.
வரட்டு பாத்துக்கிறோம்.
ஆ ஆமா, கேந்திர கேந்திரங்க. ஆமா, என்ன பண்றது? ஏப்பா இவன் எப்படி பாடுவான்?
வந்த வாசம் யாரும் பிறவி ஆடி ஓடி இங்கு அவனாக வந்த தாடிக்காரன் சொல்லை உணர்வி, இந்த தாடிக்காரன் சொல்லை உணர்வி.
மறந்திருந்து பார்க்கும்
சபாஷ்.
மலையழகா இது
மறைந்திருந்து பார்க்கும்.
பாரு சாமி.
இருக்கிற அவரை பாட சொல்லுங்க, நீங்க என்ன பாடுறீங்க? அவரை பாட சொல்லுங்க, நீங்க என்ன பாடுறீங்க?
எடுத்துக்காட்டு ஆறு மணி பின்பாட்டு இல்ல.
ஹார்மோனியம் பின்பாட்டு தான், முன்பாட்டு கிடையாது. பின்பாட்டு தான் நீங்க.
சரி, புதி பண்ணாம
அவர் பாடட்டேன், அவர் பாடுறதை நீங்க வாங்கி பாடுங்க. நீங்க பாடுங்க.
அவன் ஏற்கனவே புதியா இருக்கான்.
என்ன வாட போறீங்க? அப்படி என்ன வாட போறீங்க?
என்ன பாட போறீங்களா? நான் பாடுறதை திரும்பி பாடிருக்கேன்.
இல்ல, என்னதான் உங்களுக்கு பாட தெரியும்?
இல்ல நான் பாடினா திரும்பி பாடிடுவீங்களா நினைக்கிறேன்.
ஐயா எங்க வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்காரு.
அண்ணா அஞ்சரை வைங்க, வைங்களா அஞ்சரை.
இந்த வழியில போற ஓனானே. சரி சார், வாங்கி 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 வாங்க.
நன்றி. சரி சரி. ஆரம்பமாவதும் பெண்ணுக்குள்ளே அவன் ஆடி அடங்குவதும் மண்ணுக்குள்ளே என்ற பாடலை பெறும்படி
ஆத்தா அவர் எவனா அனுபவம்.
ரூபாய் இன்னொரு அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அன்பளி வழங்கிய அன்பு ஐயா அவர்களுக்கு நன்றி.
நிறைய நிறைய ஏக்கரை வித்துருப்பாரு ஓலைய.
நன்றி.
ஆ
இசையாய் தமிழாய் இருப்பவனே,
என்று ஆனந்தமாய் இருப்பவரே, இருப்பவரே.
ஏடா வெண்ணே
நான் இப்ப என்ன சொன்னேன், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னென்ன சொன்னேன் இப்ப நானு?
என்னப்பா?
சரித்திரம் இருந்தது அந்த பாட்டு.
நீங்க உங்களை பாட சொன்னா நீங்க பாடக்கூடாது, உங்களை பாடவே சொல்லல. அவர் தான் பாடணும், அவர் தான் பாடுவாப்ல.
இல்ல ஒரு விஷயம், ஒரு சில பேருக்கு பாட தெரியும்,
அதெல்லாம் இல்ல, பாடுவாருன்னு சொன்னீங்களா இல்லையா? நீங்க இப்ப
தெரியாம சொல்லிட்டேன்.
பாடணும், இப்ப பாடணும். இப்ப பாடியா பாடியா.
நீங்க பாடுங்க.
இசையாய் தமிழாய் இருப்பவனே,
சூப்பரா.
அவனே பாட்டேன்
எங்கும் சிவமயமாய்
கோவிந்தா கோபாலா, ஏ கோவிந்தா, நீயாடா
பாட்டு இல்ல, பாட்டு இல்ல.
இல்ல வாங்க
அதே நீங்க வாங்க.
சாமி இருங்க. அவன் இருங்க, அவன் நல்லா பாடுற, நீங்க தான் பாட தெரியல.
என்ன
அவ எப்படி பிரிக்கா
பாட தெரியலன்னா நீங்க போய் பழகிட்டு வாங்க. சும்மா ஒடிச்சுக்கிட்டு நீ வந்து ஏமாத்த கூடாது. சாதாரண அஞ்சு காது அத்தைய உடைய
பிரிக்கா போட தெரியுது அவரு. ஆ அது போடுறான் பாத்தீங்களா?
பாடுங்க, பாடி பாப்போம். பேச
பொன்னையில் மேனைகள் பூசிய நீரும் பொலிவு பொலிவு
பாடல
என்ன என்ன பாருங்க,
டேய் டேய் டேய், நீ சாமியாரை காட்டி கொடுக்க கூடாதுன்னு நினைச்சு இப்படி பாடுறடா, தெரியுதுடா.
என்ன பாருங்க,
அதே வருத்தே பாடுங்க, பாடுங்க, பாடுங்க.
பாடு, எங்க பாடு, பாடியா? என் பைத்தியக்காரன் பாடுறா, நான் தான் பாடிட்டேனே.
சரி பாடுங்க.
மறுபடியும் பாருங்க.
மறுபடியும் பாடுங்க. அப்பா இங்க இருங்க, நீங்க இறங்கி போயிட்டு வாங்க.
ஏங்க இறங்கி நான் போக மாட்டோம்.
இல்ல நீங்க போய் தான் ஆகணும், போயிட்டு வாங்க, கிளம்பு. உங்களுக்கு வேலை முடிஞ்சு.
உங்களதே நீங்க உங்களுக்கு பாட தெரியல, பாட வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் சரியா பாடுறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, அதை முதல்ல சொல்லியிருந்தா நானும் கடந்து பா கொஞ்சமா கொஞ்சம் தேவைக்கு மிச்சம் இல்லாம பாடிருக்கோம், பாடிருக்கவே மாட்டேன்.
சரி இருங்க, பாடுங்க. அப்படி என்ன பாட? ம்
சரி இருக்கட்டும். என்ன யாரு நீ?
யார் நீன்னா நான் ஆம்பளை ஆளு.
நீ ஆம்பளையா பொம்பளையா நான் கேட்டேன், யாருன்னு கேட்டேன் உன்னை.
யாருன்னா எங்க அப்பனுக்கு எங்க ஆத்தாளுக்கு பிள்ளை.
ஏய், நீ யார் யாருக்கு பிள்ளைன்னு கேட்டனா?
ஆ அவன் என்னது?
என்ன கேட்டேன்? நீ யாருன்னு?
என் பொண்டாட்டிக்கு புருஷன்
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுல.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ஆமா,
என்னையா சொல்ற?
அன்னைக்கு வளகாப்பு கூட வந்தீங்க, ஒண்ணுமே தெரியாம மாதிரி நடிப்பீங்க.
வளா இல்ல இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. நான் எங்க என்ன எழுதுனேன்? நீங்க ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பிய.
அறுநூத்தி ஒரு ரூபா வெங்கடேஸ்வரன் சொல்லி மொய்யி வந்துருந்துச்சு, அது உங்க பேர் இல்லையா?
என் பேர்லையா ஏயா நீ? அது வேற ஆளு, இந்த பையன் வேற ஒரு பையன்.
ம்
உங்க பேர் என்ன தம்பி?
சரி, பேர் வந்து எங்க அப்பா என்ன எங்க ஆத்தால வச்ச பேரு.
அண்டேங்கப்பா, இவ்வளவு பெரிய பேரா வச்சாங்க, அப்பான்னு ஆத்தான்னு வச்ச பேருன்னு.
ஆமா,
ஏன் அது இது யாருக்கு?
பாதுகாப்புக்கு. எனக்கு தேன்.
என்ன யாருன்னு தெரியுமா? எங்கிட்ட இருக்கிற போய் யாரு வீட்லயே வச்சிருந்த விறக தூக்கிட்டு வந்துட்டேன். இந்த விறகு கொண்டே அடிக்க போறா நீ, அதான் நடக்க போகுது பாருப்ப.
இல்ல இல்ல, இது எங்க பாதுகாப்பு கம்புங்க.
சரி, என்ன யாருன்னு தெரியுதா உனக்கு?
உங்களுக்கு தெரியுது, நல்லா தெரியுதுல,
என்ன தெரியுதா? எப்படி தெரியும் என்ன உனக்கு?
நல்லா தெரியுது.
சரி தெரியட்டும், யாரு நான் சொல்லு பாப்போம்.
நீங்க பூ போட்டிருக்கீங்க, பூசாரியா இருப்பீங்க போல.
பூ போட்டிருக்கேன் பூசாரியா? ஏ பூசாரியா பூ போட்டிருப்பாங்க, சாமிக்கு தாயா பூ போட்டிருப்பாங்க.
சரி சரி விடுங்க. நீங்க யார்? நீங்க
எங்க அப்பாவுக்கு பிள்ளை வாடி.
இந்த தண்டி கம்புக்கு வேலை வரும்னு நினைக்கிறேன்.
சரி வா பாத்துக்கோ.
யார் நீங்க?
எங்க அப்பாவுக்கு பிள்ளைன்னு.
அத கேட்கல,
வேற என்ன கேட்டு
இன்னாருன்னு தெரிஞ்சுக்கலாம்னு தெரிஞ்சுக்கிறேன்.
இன்னாரும் தெரிஞ்சுக்கணுமா?
ஆஹ் அதே கேட்கிறேன்.
சரி என்ன சொல்லணும் இப்ப நானு?
இன்னாருன்னா இன்னாரு, அன்னாருன்னா அன்னாரு அப்படி முடிங்க.
சரி,
யார் நீங்க?
இன்னாருன்னா இன்னாரு, அன்னாருன்னா அன்னாரு.
அத கேட்கலங்க,
நீ தானே சொல்ல சொன்ன.
உங்க பேரை கேட்கிறேன்.
இப்ப நான் என்ன சொல்லணும்?
உங்க பேர் என்னன்னு நீங்க கொடுங்க.
கொடுக்குறேன்.
சொல்ல சொல்றேன்.
சரி கொடுக்குறேன், கொடுக்குறேன், கொடுங்க.
உங்க பேரு கொடுக்க சொல்லல, தேவையில்லாதது.
சரி, அப்ப எதுதான் தேவையானது?
ஐயா, இடம் எங்களுக்குரியது.
இருந்துட்டு போங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை.
வந்தது நீங்க, வரவேற்கிறோம் நாங்க.
சரி, இடம் போட்டா
ஆமா,
ஏங்க நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான் அவன்?
இடத்துக்கு பேர் என்ன?
இந்தா வந்துருச்சு பாருங்க அங்கிட்டு.
இடத்துக்கு பேர் என்ன?
இடத்துக்கு பேரு வேலிமலை சாரல்.
வேள்வினா என்ன பொருள் தம்பி?
வேலி மிண்டா யாகம்.
யாகம் யார் செய்வார்?
முனிவர்கள் ரிஷிமார்கள்.
முனிவர்கள் யாகம் செய்யக்கூடிய இடத்திற்கு ஒரு முனிவன் நான் வந்திருக்கேன். உங்களுக்கு இங்க என்ன
மைத்த புடுங்குற வளங்க கேட்கிறீங்களா?
என்ன வேலைன்னு கேட்டேன் நான்.
இடம் எங்களுக்குரியது.
இடமே எனக்கு சொன்னாங்கிற, என்ன உடம்பு சொந்தம் எப்படியா சொன்னான்?
ஐயா, நாங்க அத்தாச்சி நாங்க வச்சுக்கோம்ல.
என்ன ஐயா கொய்யா என்ன? அட சண்டாளா, அத்தாச்சி வச்சிருக்கேன் நீயா?
ஆமா வச்சிருக்கோம்ல, வச்சிருக்கேன்.
எத்தனை வருஷமா அத்தாச்சி?
ஒரு ரெண்டு மூணு வருஷமா வச்சிருக்கேன். வச்சிருக்கீல்ல.
உனக்கு தெரியுமா?
அண்ணன் வெளிநாடு போயிட்டேன்.
அப்ப சரி, அப்ப உங்கள்ட்ட தான் இருக்கு.
ஆமா, எங்க அப்பா வச்சிருந்தாரு.
இதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது? அப்பா வச்சிருந்தாரா?
ஆமா, அத்தாச்சிய
எதை? உங்க அப்பாவுக்கு முன்னாடி?
எங்க ஐயா வச்சிருந்தார்.
டேய் எதை?
அத்தாச்சிய.
அட சண்டாளைங்க, எப்படி உங்க அப்பா உங்க தாத்தா வச்சிருந்து உங்க அப்பா வச்சிருந்து உங்க அண்ணன் வச்சிருந்து அதுக்கப்புறம் நீ வச்சிருக்க இருக்கா?
என்ன? ஆமாங்க இருக்கு, நல்லா தான் இருக்கு. லேசா கிழிஞ்சு வச்சு மேலூர் பெரிய ஆஸ்பத்திரியில கொடுத்து தச்சு வச்சிருக்கோம்.
என்னடா சொல்ற?
ஆமா, இடத்துக்குரிய அத்தாச்சி.
எதை? அட்டாச்சி, வியாபாரம் அட்டாச்சி. கிட்டு போட்டா பொருள் ஒண்ணு, இத்து போட்டா பொருள் ஒண்ணு.
ஆமாங்க, செம்பு பட்டா பட்டாங்க பட்டா.
ஆஹ் அப்படி சொல்லியா செம்பு போட்டா கிழிச்சு வச்சுங்கிறான்.
என்கிட்ட இருந்தா ஏன் பட்டா, உங்ககிட்ட இருந்தா உன் பட்டா.
சரி, டேய் டேய் அண்டாடா என்ன என்ன பேசுற நீ?
அந்த பழக்கம் நம்மளுக்கு கிடையாது. பட்டா வச்சிருக்கேன்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தராம்பாள்.
முருகன் எங்க?
ஏன்
அதை அமர்த்த சொல்லு.
எதுங்க?
அரைஞ்சி காது அந்தே போகும். அப்புறம் அவுசாரி போனேன், இந்த இதா போனேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஓ நீங்க என்ன?
நீங்க யாருன்னு கேட்டேன்.
நான் என்னடா சொன்னேன்? அபிஷேக பிரியா சிவா.
அதெல்லாம் சொல்லாதீங்க. முனிசாமினா முனிசாமி, கந்தசாமினா கந்தசாமி, ராமசாமினா ராமசாமி, அதை மட்டும் சொல்லுங்க.
சரி இப்படி சொல்றேன். இப்ப என்ன சொல்ற?
உங்க பேர் என்ன?
முனியசாமினா முனியசாமி, ராமசாமினா ராமசாமி, கந்தசாமினா கந்தசாமி.
அப்படி சொல்ல சொல்ல
டேய் அரஞ்சனா, அப்ப யார சொல்ல சொன்னா அப்படி?
உங்க பேரை கேட்டேன்.
என் பேர் தானே வச்ச பேர்.
ஆ, பச்சை வரா எதுல வச்சாங்க?
ம் வாயில
வாயை காட்டுங்க.
எனக்கு எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. வச்சது பாரு, நல்லா இருக்கா?
எப்ப இருக்கு எப்ப இருக்குன்னு பாக்குறேன். நல்லா இருக்கே, செவந்திருக்கு.
உன் வாய் தான் இங்க வந்திருக்கு.
அப்ப வாயில வச்சிருக்காங்க.
பேர் தானே.
பேர் எத்தனை பேர் வச்சாங்க?
உனக்கு எத்தனை பேர் வச்சாங்க பேரு?
எனக்கு ஒரு நாற்பத்தி மூணு பேர் வச்சாங்க.
கணக்கு சரியா வச்சிருக்கான் பாருங்க, எத்தனை பேர் வச்சாங்க.
ஆமா உண்மைதான்.
ஆனா எனக்கு எங்க அப்பா தான் பேர் வச்சாரு.
உங்க அப்பா என்ன பேரு?
ம் கூப்பிடுற பேரு
அந்த கூப்பிடுற பேரு தான் என்ன பேரு?
வச்ச பேரு தான்.
ரேஷன் கார்டுல இருக்குன்னு அந்த பேரு என்ன பேரு?
ரேஷன் கார்டுன்னா அதெல்லாம் கிடையாதியா.
இந்த ஆதார் அட்டை, சுமாட்டு கார்டு, ஆ இது ஓட்டு ஐடி.
சுமாட்டு கார்டா? அது என்னது அது? டேய் அதெல்லாம் இல்லையா.
ஐயா எங்க பேரு அந்த பேரு இந்த பேருன்னு
நான் தேவலோகவாசியப்பா, தேவலோகவாசி.
தேவலோக அப்படின்டா.
அப்படி இவன் எந்த ஊருக்காரங்க அப்படின்டா அப்படின்டாங்கிறான். எந்த ஊரா நீ?
நான் இந்த ஊர் தான்.
ஆரியாவட்டி.
ஆமா.
அந்த பேச்சு, அந்த பேச்சோட துணியை பாரு. அப்படின்டா.
சரி, நீங்க நீங்க
தேவலோக மகரிஷி, சத்தியலோகத்திலிருந்து வருகிறேன்.
உங்க பேர் என்ன பேர் சொன்னீங்க?
நாரத மகரிஷி என்று அழைப்பார்கள் என்று.
நாரதரா?
ஆமா, நான் தான் நாரதர்.
நீங்க தானா? அட நொக்கா முடியா அந்தவாறு
என்ன இப்படி பேசுறான்?
கடைசியில சொந்தக்காரத்தை இருந்திருக்கீங்க. கடைசியில சொந்தக்காரு.
நானா?
உங்க அப்பா எனக்கு மச்சினே, நீங்க எனக்கு மருமை வேணும். என்னை தெரியலையா?
இல்லையே, தெரியலையே.
உங்க அப்பா எனக்கு மச்சினே வேணும்.
எங்க அப்பா உங்களுக்கு எப்படி மச்சனே?
மச்சினே, சொந்த மச்சினே.
அதான் எப்படி மச்சனே? எங்க அப்பாவா?
ஆமா.
எங்க அப்பா யாரு?
உங்க அப்பா தான் அவருதே.
யாரு?
ஆம்பளை ஆளு.
ஏய் பரதேசி பல. எங்க அப்பா மச்சின நீ இல்ல. எங்க அப்பா யாரு? எந்த ஊருக்காரன் தெரியுமா? எங்க அப்பா எந்த ஊருனே தெரியாம மச்சினங்கிற மானம் கட்டவன.
எந்த ஊரு? மேலூர் தான் தெரியும்ல.
மேலூர்லையா?
ஆமா, மேலூர் ஒயின் ஷாப்ல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கோட்டு வாங்கி ஆளு கட்டிக்கிட்டு அடிக்கிறோம்.
எங்க அப்பா தெரியுமா?
முண்டை ஊறுகாய் பாக்கெட் இல்லாம குடிக்க மாட்டோம். நாத்துக்கு ஊறு வாங்கி கொடுத்தா நக்கிக்கிட்டே ஊருக்கு போயிட்டாரு.
எடுத்துக்கிட்ட அடிச்சேன்னு வை, சிலுவா பேந்து போயிடும்.
ஆமா, அவர்தான்.
யாரா சொல்ற?
அவர் தானே அந்த டாக்டர் டிரைவரு.
எவரு?
நால்வகை யோனி ஏழு வகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவவேதங்களை படைக்கக்கூடியவனுடைய தந்தை படைப்பு கர்த்தா பிரம்மனப்பா.
படைப்பு படைப்புண்டா வைக்க குளமா கள்ளக்குடியா?
படைப்பு கர்த்தா. கடலை கொடியாடா, கள்ள கொடி இல்ல அது. என்னது?
கள்ளக்குடி கடலை.
கடலை, கடலை கொடி வைக்கப்படப்புள்ள படைப்பு, உலக உற்பத்தி, ஜீவராசி.
படைப்புண்டா என்னது? படைப்பு. உங்க அப்பா எல்லாத்தையும் படிக்கிறது.
ஆமா, அனைத்தையும் படைத்தவர் தந்தை.
மண்ணை படிக்கிறது யாரு?
எங்க அப்பந்தையா அனைத்தையும் படைத்தது.
விண்ணை படிக்கிறது. புல் பூண்டு பூச்சிகள் எண்ணெயை படிச்சது.
அவ்வளவுக்கு எங்க அப்பா தாங்க. எங்க அப்பன்
இப்பதான் கம்புக்கு வேலை வரும்னு நினைக்கிறேன்.
ஏன் கம்புக்கு வேலை வரும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன்னு கையிலே வச்சுக்கிட்டு இருக்கியே தவிர ஒரு தடவை அதை பயன்படுத்தி நான் பார்க்கல.
எங்க அப்பா வீட்டுல இருக்கல, உங்க அப்பா எப்படி வரப்போச்சு? கள்ள தொடர்பா?
இப்ப ஊரறிய செஞ்சது உங்க அப்பன் ஒருத்தருக்கும் தெரியாம செஞ்சது எங்க அப்பன்.
அப்ப ராத்திரி ஒரு மணிக்கு மேல வருவேன் போல.
ஊரறிய செய்யறது என்ன?
ஒரு வேலை செய்யறது அதான்.
எது? கல்யாணம்.
ஆ
ஒருத்தருக்கும் தெரியாம செய்யறது என்னடா?
அது நாலு வீட்டுக்கும் நடத்துவாங்க, அதை சொல்ல முடியாது.
நாலு வீட்டுக்கு நடத்துவாங்க, ஒரு நாலு சோத்துக்குள்ள சாந்தி முகூர்த்தம்.
செவத்துக்குள்ள சாந்தி மோத்திரமா என்னது?
ஐயோ, சாந்தி முகூர்த்தம்.
முகூர்த்தம்.
ஆஹ் இப்ப ஊரிலேயே எங்க அப்பா கல்யாணம் பண்றாரு, ஒருத்தருக்கும் தெரியாம எங்க அப்பா செய்யறாரு.
சரி,
என்னது?
என்னது?
உங்களுடைய தாயினுடைய அண்டத்துல பிண்டத்தை பிடிச்சு போட்டு அந்த பிண்டம் அப்படி ஒரு முண்டமா வளர்றதுக்கு காரணம் எங்க அப்பன்.
நானா?
ஆஹ் சரி,
ஐயா, நாங்க காட்டுவாசி. இந்த முண்டம் மிண்டம்லாம் நம்மளுக்கு புரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி
சுக்கிலமும் சுரோனிதமும் ஒன்று சேருகின்ற பொழுது அப்படின்னா என்ன? சுக்கிலம்னா என்ன, சுரோனிதம்னா என்ன சொல்லு?
தெரியும்ல.
என்ன தெரியும் சொல்லு?
சுக்லம்னா சத்தியம் பேசிக்கிட்டு பாப்ல. சுக்லாமரதா சொல்லுவாப்லையே.
ஏய், அது மந்திரம்யா. நான் சொல்றது சுக்கிலம் சுரோனிதம்.
தெரியும் தெரியும்.
என்னது?
சுரேனா கள்ள மிட்டாய்க்கு மறுபாக்கி பேரு, அந்த பேரு சொல்லுவார்.
கடலை மிட்டாய் சொல்லு.
கடலை மிட்டாய், கடல மிட்டாய்.
நீ என்ன சொன்ன? அடையாயா நீ. ஆக இன்று இரண்டும் ஒன்று சேர்கின்ற பொழுது அதற்கு உயிர் கொடுப்பது என்னுடைய தந்தை.
உங்க அப்பா எல்லாத்தையும் படிக்கிறது உண்மைனா?
அனைத்தையும் படைத்தது எங்க அப்பன் தான். உண்மைதாயா?
இந்த நாயை படிச்சது யாரு?
எங்க அப்பன் தான்.
உங்க அப்பானா?
ஆமா.
நாயை விடல,
ஏன்
இந்த கழுதையை படிச்சது யாரு?
எங்க அப்பன் தான்?
அதையுமா
என்ன அதையுமானா படைக்கணும்ல, ஜீவராசியா வளரணும்ல.
குதிரையை படிச்சது யாரு?
எங்க அப்பன் தான்.
எப்படி சேரு ஈரு போட்டுக்கிறாரா?
இப்ப என்ன இப்படி பேசுறாங்க? மாப்பிள்ளைக்கு வகை அவனு வச்சாதான் சரியா வரும் நினைக்கிறேன்.
இல்ல அந்த தண்டி அது என்னன்னு. அப்ப எல்லாத்தையும் படிக்க உங்க அப்பா மாற்றம் இல்ல.
அனைத்தையும் படைத்தது எங்க அப்பன்.
நிச்சயமாக சத்தியமாக நாயை படிக்க உங்க அப்பா தான்.
எந்த மாற்றம் இல்லை, சத்தியமாக. ஆமா.
இந்த நாய் ஏன் இந்த மாசம் கார்த்திகை மார்கழியில ஒத்த நாய் பத்து நாயை இழுத்துக்கிட்டே தெரியுது?